Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த் பூஸ்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ப்ரோட்டீன், கால்சியம் ரிச்சான கருப்பு உளுந்தங்கஞ்சி. இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஒரு சூப்பர் பெனிஃபிஷியல் ரெசிபி. நம்ம மூட்டு எலும்புகள்லாம் வலுவாக இருக்கணும்னா இந்த கஞ்சியை டெய்லி நம்ம ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து கருப்பு உளுந்தை வறுத்துக்கிறணும். நான் வந்து இன்றைக்கி முழு உளுந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து வாசம் வர்றதன்னைக்கும் நல்லா வறுத்துக்கிறணும். அப்புறம் ஒரு 10 முந்திரி, 10 கேஷ்யூ எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறணும். மூணுமே வாசம் வரணும். அது வரைக்கும் வறுத்தாலே போதும். பாதாமில் கால்சியம், மெக்னீஷியம்லாம் நிறைய இருக்குது. ஆன்டி ஏஜிங்கை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் நான் பாதாம் எடுத்திருக்கேன். கேஷ்யூவில் வந்து ஜிங்க், மெக்னீஷியம்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் நர்வ், போன் ஹெல்த்தெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் கேஷ்யூ எடுத்திருக்கேன். இப்போ வாசம் வர்றது அன்றைக்கும் நல்லா வறுத்தாச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து நீங்கள் பல்காக பண்ணணுன்னா மொத்தமாக வறுத்து மிஷினில் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறதுனால மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். முழு ஏலக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஏலக்காய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். ulunthukanji வந்து எப்படி ரெடி பண்ணதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன். எடுத்து அதில் வந்து தண்ணி சேர்த்து முதல்ல வந்து கலந்துக்கிறணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து மாவை தண்ணி கூட கலந்து கஞ்சி பண்ணோம்னா கட்டி தட்டாது. அதனால் ஃபஸ்ட்டே நான் வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கிறேன். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. ஒரு சாஸ்பேனில் வந்து வெந்நியை கொதிக்க வச்சுருக்கேன். நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்ததுனால 2 டம்ளர் வெந்நியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கஞ்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்க்கணும். இப்போ கரைச்சிருக்க அந்த உளுந்த மாவை அதில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுந்த மாவு வந்து நல்லா வேகணும். அப்போனா தான் நமக்கு வந்து கஞ்சி நல்லாயிருக்கும். இல்லாட்டி வயிறு வலி வந்துடும். அதனால் நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கிறணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் வந்து அதிலே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் அதிலே வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து இந்த கஞ்சிக்கு கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நான் வந்து திருவுண தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். சுக்குத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். சுக்கை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தா அதை வந்து சேர்த்துக்கலாம். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் நான் சுக்குத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் நார்மல் பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு வந்து கஞ்சி ரெடி ஆகிட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திப்போம். பாய்.